பாருங்கள், எவ்வளோ சூப்பராக இருக்குது பாருங்கள். உறவுகளுக்கு வணக்கம். இன்றைக்கி நம்மளுடைய கேப்சிகம் சேனலில் நம்ம பார்க்க போகிற சமையல் வந்து கொத்தரங்காய் வச்சு ஒரு சமையல் தான். என்னடா கொத்தரங்காய் வச்சு நீ என்ன பண்ண போகிறாங்கன்னு கேட்காதீங்க. அதில் நம்ம என்ன வித்தியாசம் பண்ணுறோங்கிறது தான். வாங்க, இந்த கொத்தரங்காயை வச்சு நம்ம ஒரு சமையல் பார்ப்போம். புதுசாக நம்ம சேனலை பார்க்குறவங்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், ஹைப் பட்டன் கொடுங்க. அந்த ஹைப்புங்கிற ஆப்ஷன் புதுசாக வந்திருக்கு. அது சின்ன சின்ன சேனலுக்கு ஒரு உத்வேகத்தை கொடுக்கும். வாங்க, இந்த கொத்தரங்காய் எப்படி செய்யலாங்கிறது பார்க்கலாம். பாத்திரம் சூடாயிடுச்சு. அதுக்கு முன்னாடி இந்த கொத்தரங்காய் முட்டை பொரியலுக்கு தேவையான பொருட்களை பார்த்துடலாம். நான் 1/4 கிலோ கொத்தரங்காய் எடுத்து, அதாவது பொடிசாக நறுக்கி இதை அவிச்சு வச்சுருக்கேன். ஒரு கொஞ்சமாக தண்ணி ஊற்றி அவிச்சு வைங்க போதும். உப்பு போட்டு வச்சுருக்கேன். 150 கிராம் பெரிய வெங்காயம், 4 முட்டை, ஒரு பெரிய தக்காளி பொடிசாக நறுக்கி வச்சுருக்கேன். 1 ஸ்பூன் சாம்பார் பொடி, அரை டீஸ்பூன் தனி மிளகாய்த்தூள், அரை டீஸ்பூன் சோம்பு, கொஞ்சம் மல்லி இலை, தேவையான அளவுக்கு எண்ணெய், தேவையான அளவுக்கு உப்பு. மறுபடியும் நம்ம அந்த பொருள்லாம் பார்த்துடலாம். கொத்தரங்காய், தக்காளி, சோம்பு, மல்லி இலை, தனி மிளகாய்த்தூள், சாம்பார் தூள், உப்பு, எண்ணெய், முட்டை, வெங்காயம். எண்ணெய் ஊற்றிக்கலாம். எண்ணெய் நல்லா சூடாகட்டும். சோம்பு போட்டுக்கிறோம். அடுத்தது சோம்பு நல்லா பொரியணும். பொரிஞ்ச பிறகு நம்ம வெங்காயத்தை போட போகிறோம். வெங்காயம் நல்லா வதங்கணும். அதாவது இந்த கொத்தரங்காயில் வந்து கால்சியம் அதிகமாக இருக்குது, இரும்பு சத்தும் அதிகமாக இருக்குது. அது மட்டும் இல்லை, ACK அப்படிங்கிற விட்டமின் இருக்குது இதில். இதயத்துக்கு ரொம்ப நல்லது, சுகர் பேஷண்ட்டுக்கும் ரொம்ப நல்லது. அது மட்டும் இல்லை, இது வந்து நார் சத்து அதிகமாக உள்ளது. அதனால் மலச்சிக்கல் பிரச்சனை இருக்கிறவங்க இதை நல்லா பயன்படுத்தலாம். ஆனால் வாய் தொல்லை உள்ளவங்களுக்கு இதை பயன்படுத்துறது கொஞ்சம் குறைச்சிக்கணும். வெங்காயம் நல்லா வதங்கிட்டு இருக்கு. இந்த நேரத்தில் இந்த பொடிசா நறுக்கி வச்சுருக்க தக்காளியும் இதில் நம்ம போட்டுக்கலாம். தக்காளியும் நல்லா வதங்கட்டும். தக்காளியும் நல்லா வதங்கிட்டு இருக்கு. இப்போ வந்து நம்ம இந்த அவிச்சு வச்சுருக்க கொத்தரங்காய் இதில் போடலாம். நான் ஏன் அவிச்சு வச்சுருக்கேன்னா, கொத்தரங்காய் வந்து வேகிறதுக்கு கொஞ்சம் நேரம் ஆகும். அதனால் அவிச்சு வச்சுருக்கேன். நமக்கு நேரமும் சேவ் ஆகும். நல்லா வதக்கிக்கணும்.
நல்லா வெந்துக்கிட்டு இருக்குது. இந்த நேரத்தில் நம்ம இந்த சாம்பார் மசாலா போட போகிறோம். அது கூடவே தனி மிளகாய்த்தூள் இதையும் போட்டுறோம். உங்களுக்கு தனி மிளகாய்த்தூள் பிடிக்கலன்னா நீங்கள் மிளகுத்தூள் போட்டுங்க. மிளகுத்தூள் உடம்புக்கு ரொம்ப நல்லது. இதை ஏன் நம்ம வந்து முட்டை கூட செய்கிறோன்னா, இப்போ உள்ள பசங்களுக்கு இந்த கொத்தரங்காயெல்லாம் பிடிக்கிறது இல்லை. அந்த முட்டை கூட சேர்ந்து செய்யும் பொழுது கண்டிப்பாக ரொம்ப விரும்பி சாப்பிடுவாங்க. அதனால தான் நான் முட்டை கூட செய்கிறேன். அதேமாரி சாம்பார் மசாலா போடுறது காரணம் வாசனை கொஞ்சம் வித்தியாசமாக இருக்கும். எல்லாம் நல்லா வெந்துக்கிட்டு இருக்குது. இப்போ கொஞ்சம் உப்பு போட்டுக்கலாம். உப்பு போட்டு நல்லா கலந்து விடுங்க. இதை வந்து வயிறு உப்புசம் உள்ளவங்களும் வாய் தொல்லை உள்ளவங்களும் கண்டிப்பாக அவாய்ட் பண்ணிங்க. இப்போ நம்ம இந்த முட்டையை அதில் ஊற்றிக்கலாம். நல்லா கலந்து விட்டுங்க. காய்கறி ஃபுல்லாகவே இந்த முட்டை நல்லா கலக்கணும். அந்தளவுக்கு கலந்துக்குங்க. இப்போ நம்ம ஏற்கனவே வந்து கொத்தரங்காயில் உப்பு போட்டிருக்கோம். லேசாக கொஞ்சமாக உப்பு போட்டுங்க. இந்த முட்டை பொரியலை நல்லா உடச்சி விடுங்க. அப்போ தான் இந்த உப்பு காரம்லாம் எல்லா இடத்துலையும் நல்லா பரவும். அதேமாதிரி கொஞ்சமாக மல்லி இலையும் அப்படியே தூவி விடுங்க. நல்லா வாசனையாக இருக்கும். பாருங்கள் எவ்வளோ சூப்பராக இருக்குது பாருங்கள். ஒரு ஆரோக்கியமான உடம்புக்கு சத்து நிறைந்த கொத்தரங்காய் முட்டை பொரியல் தயாராகிடுச்சு. நம்ம இறக்கி இதை டேஸ்ட் பார்க்கலாம். இந்த கொத்தரங்காய் முட்டை பொரியலை நம்ம இப்போ டேஸ்ட் பார்க்கலாம். நல்லா வெயிலில் செஞ்சு முடிச்சுட்டு வேர்க்க விறுவிறுக்க அதை சாப்பிடும் பொழுது உண்மையாகவே ஒரு பயங்கர மன திருப்தி இருக்கும். செம வாசனையாக இருக்குது. வேர்க்க வேர்க்க சாப்பிடும் பொழுது அந்த வேர்வையில் நின்னதே தெரியாது நம்ம செஞ்சு சாப்பிடுது. கொத்தரங்காய் எங்கே இருக்குன்னே தெரில. நான் அந்த சோம்பு போட்டேன்னே, முட்டை பொரியலுக்கு சோம்பு வந்து உண்மையிலேயே ரொம்ப சிறப்பாக இருக்கும். ஏன்னா எடுத்தோடனே வாயில் அது தென்படுறது அந்த சோம்பு தான்.
இந்த கொத்தரங்காய் சாப்பிடாத குழந்தைங்களுக்கு இந்த மாதிரி செஞ்சு கொடுக்கும்போது இந்த கொத்தரங்காய் எங்கே இருக்குன்னு கேட்பாங்க. உண்மையாகவே அவ்வளோ அருமையாக இருக்குது. கொத்தரங்காய் தென்படவே இல்லை. நீங்கள் வெங்காயம் போடாமல் கூட இதை ட்ரை பண்ணி பார்க்கலாம். கொஞ்சம் சூடாக இருக்குது. நம்மளை நாம தான் பாராட்டிக்கணும். இல்லை இவன் செய்கிறதெல்லாம் இவ்வளோ சூப்பராக இருக்காருன்னு பார்க்காதீங்க, உண்மையாக பாராட்டிக்கிறான்னு நினைக்காதீங்க. உண்மையாகவே தரமாக அவ்வளோ அருமையாக இருக்குது. செஞ்சு சாப்பிட்டுட்டு அப்புறம் இது நல்லா இல்லைடா அப்படின்னு யாருமே சொல்ல முடியாது. நீ இப்போ உணர்ந்த அளவுக்கு இல்லைடாங்கிறது அந்த வார்த்தையை வரவே வராது. அவ்வளோ தரமாக இருக்குது. நான் முத முத இப்போ தான் ட்ரை பண்ணுறேன். உண்மையை சொல்லணும் இல்லையா, நானே எதிர்பார்க்கல. கண்டிப்பாக அவிச்சு செய்யுங்க. அல்டிமேட்டாக இருக்குது, அல்டிமேட்டாக. இந்த தரமான ஆரோக்கியமான கொத்தரங்காய் முட்டை பொரியலை நீங்களும் வீட்டில் ட்ரை பண்ணி பாருங்கள். சாப்பிட்ற வீடியோ, சமைக்கிற வீடியோ, நல்ல கண்டென்ட் உள்ள வீடியோ பார்க்கணுன்னா நம்ம கேப்சிகம் ஃபுட் சேனலை தொடர்ந்து பாருங்கள். சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், ஹைப் கொடுங்க. நீங்கள் கொடுக்குற ஆதரவில் தான் நான் புதிய புதிய சமையலை தொடர்ந்து போட்டுட்டு இருக்க முடியும். நீங்கள் கொடுக்குற ஆதரவில் தான் அடுத்த கட்டத்துக்கு சேனலை கொண்டு போக முடியும். உங்களுடைய ஆதரவு இல்லாமல் நம்ம சேனல் கிடையவே கிடையாது. உங்களுடைய ஆதரவு எனக்கு என்னன்னைக்கு வேணும். நன்றி உறவுகளே.